இதில் வந்து நான் ரொம்ப கிரவுண்ட் லெவலில் இறங்கி ஒர்க் பண்ணுறதுனால நான் சொல்கிறேன். நான் இப்போ வந்து இந்த தீர்ப்பை வந்து நான் ரொம்ப மதித்து தான் பார்க்குறேன். ஏன்னா இப்போ வந்து பார்க்கறது வந்து குற்றம் இல்லை, வச்சிருந்தா குற்றம் இல்லை. ஆனால் இதை வந்து நீங்கள் யாருக்காவது டிரான்ஸ்மிஷன் பண்ணாலோ இல்லை இதை வந்து அப்லோட் பண்ணாலோ இந்த மாதிரி தான் குற்றம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதில் நான் ஒரு ப்ராக்டிக்கலாக 2 கேசஸ் நான் வந்து ரெஃபர் பண்ணுறேன். ஒரு நபர் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் நடந்த ஒரு பாக்ஸோ கேஸ் இது. ஒரு வாலிபர் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு நைட்டில் இந்த ப்ரோனோகிராஃபி, சைல்டு ப்ரோனோகிராஃபியை பார்க்குறாரு. அந்த டைமில் ஒரு 12, 12:30 மணிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு குழந்தை வந்துட்டு வீட்டில் பாத்ரூம் வந்து வெளியில் இருக்குது. அந்த பாத்ரூம் போகிறதுக்காக அந்த குழந்தை வந்து வெளியில் வருது. அந்த டைமில் இந்த நபர் இவனோட அர்ஜை தீர்த்துக்கிறதுக்காக அந்த குழந்தைய தாக்கி அந்த குழந்தைய பாலியல் வன்புணர்வு செஞ்சு கொலை பண்ணிடுறான். இப்போ இது எங்கேருந்து வந்து வருது? அந்த ப்ரோனோகிராஃபி பார்க்கறதுனால அந்த தாக்கத்தோடனால தானே வருது. இதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு 12 வயது சிறுவன் வந்து பார்த்தீங்கன்னா 8 வயது சிறுமியை வந்து ப்ரோனோகிராஃபியை பார்த்து தான் இந்த மாதிரி ஒரு வன்புணர்வை செய்யறதுக்கு முற்படுறான். ஸோ இப்போ இதெல்லாம் எங்கேருந்து வருது? இதோட தாக்கம் வந்து பார்த்தீங்கன்னா பார்க்கறதுலேருந்து தான் வருது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா இன்னைக்கு சமூக வலைத்தளத்தில் பார்த்தீங்கன்னா ட்விட்டர் ஆகட்டும், ஃபேஸ்புக்கில் ஆகட்டும், வாட்ஸ்அப்பு, இதுக்குன்னே ஒரு மார்க்கெட் கிரியேட் ஆயிருக்கு. இந்த மாதிரி சைல்ட் ப்ரோனோகிராஃபி பார்க்கறதுக்குன்னே ஆட்கள் நிறைய பேர் இருக்காங்க. சார் சொன்னார் இதெல்லாம் வந்து ஒரு இண்டிவிஜுவல் இது வந்து நம்ம தடுக்க முடியுமா, அதை சரி செய்ய முடியுமான்னு சொல்லிட்டு இப்படி எல்லா விஷயங்களையும் நம்ம வந்து விட்டுட்டோம் அப்படின்னா நாளைக்கு இந்த என்ஃபோர்ஸ்மெண்ட் சிஸ்டம், இந்த லெஜிஸ்லேஷன் சிஸ்டம் அப்புறம் எதுக்கு இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்விக்குறியாயிடும். அதனால் தயவுசெய்து அந்த மாதிரி நம்ம யோசிக்கவே கூடாது. இன்னைக்கு வந்து நம்ம வந்து பாக்ஸோ சட்டத்துக்கு கீழே வந்து ஒரு பாலியல் வன்புணர்வு வந்து குற்றம் அப்படின்னு சொல்கிறோம். இன்னைக்கு வந்து இதை தடுக்கவே முடியாது, இது பரவல் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விட்டுற முடியுமா? கிடையாது இல்லைங்களா? ஸோ அதுக்குன்னு ஒரு சட்டத்திட்டம் இருக்குது, அதுக்குன்னு ஒரு என்ஃபோர்ஸ்மெண்ட் சிஸ்டம் இருக்குது. ஸோ இதை எல்லாத்தையுமே எராடிகேட் பண்ணுறதுக்கு கண்டிப்பாக நம்ம முற்படுமே தவிர இதை வந்துட்டு நம்ம இது பரவல் ஆயிடுச்சு, இது தடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எந்த விதத்துலையும் நம்ம இதை வந்து பார்க்க முடியாது.
ஸோ இது நடைமுறை யதார்த்தம், இது வந்து இம்ப்ராக்டிக்கல், இதை இப்படியே கைது பண்ணிட்டு போகிறது வழக்கு போகிறதுனா எத்தனை பேரை பண்ணுவீங்க அப்படின்னு சொல்கிற ஆர்கியூமெண்ட்ஸை நீங்கள் ஏற்றுக்கொள்ளலை.
ஸோ அதை கண்டிப்பாக ஏற்றுக்க முடியாது. அப்படி பார்த்தோன்னா இன்னைக்கு வந்து குழந்தைகளை பாலியல் வன்கொடுமை பண்ணுறது வந்து நிறைய ஆயிட்டு இருக்கு. அப்போ அது வந்து நிறைய ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அதை விட்டுற முடியுமா? எப்படி விடுவீங்க நீங்கள்? அதுக்கு ஒரு சட்டம் இருக்கு இல்லையா? அதை ஒரு குற்றமாக தானே நம்ம பார்க்குறோம். அதே மாதிரி தான் இதையும் ஒரு குற்றமாக நம்ம பார்க்கணும் அப்படிங்கிறது தான் என்னோட கருத்தாக இருக்குது. ஸோ ஏன்னா இன்னைக்கு வந்துட்டு
வக்கீல் அவர் கனகராஜ் சார் சொல்லும்போது நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் என்ன தாத்பரியத்தில் இந்த கேஸில் தீர்ப்புகளை சொன்னாரோ அதே சென்ஸை தான் உச்சநீதிமன்றமும் தன்னோட தீர்ப்பில் சொல்லியிருக்குன்னு திரு கனகராஜ் சொல்கிறாரு. இல்லை, குரூஷியல் பாயிண்டில் டிஃபர் ஆகியிருக்காங்க, ஒரு மாபெரும் தப்பு, அதிர்ச்சி தரக்கூடிய வகையில் தவற நீதிமன்றம் இழைத்திருக்கு அப்படின்னு கண்டித்து தீர்ப்பை திருத்தியிருக்காங்கன்னு திரு வாஞ்சிநாதன் சொல்கிறார். இந்த தீர்ப்பு நீங்கள் எந்த வியூ சரின்னு பார்க்குறீங்க?
சார், என்னை பொறுத்த வரைக்கும் குழந்தைங்களுக்கு நல்லது நடக்கணும். அந்த விஷயத்த யார் வந்து நல்ல விஷயங்கள் அதை வந்து எடுத்து சொல்கிறாங்களோ அதை வந்து வரவேற்க தான் நம்ம செய்யணுமே தவிர இதில் வந்து கடுமையான வார்த்தைகள் நம்ம இங்கே திரு நீதிபதி சென்னை ஹைகோர்ட்டில் சொன்ன விஷயங்களையும் நல்ல விஷயங்களும் நிறைய இருக்குது. ஸோ நம்ம என்னன்னா நல்ல விஷயங்களை மட்டும் எடுத்துக்கிட்டு நம்ம கெட்ட விஷயங்களை தவிர்க்கிறது ரொம்ப நல்லது தான். அது ஹைகோர்ட் சொன்னாலும் சரி, சுப்ரீம் கோர்ட் சொன்னாலும் சரி. நான் இதில் குறிப்பிட்ட அந்த சொல்கிற வார்த்தைகளை நான் எடுக்கலை. ஆனால் குழந்தைகளுக்கு துஷ்பிரயோகம் நடக்குது அப்படின்னா கண்டிப்பாக இதில் எல்லாருமே நம்ம வந்து பார்த்து இதுக்கு என்ன விஷயங்கள் தேவையோ அந்த விஷயங்கள் கண்டிப்பாக நம்ம ஆஸ் அ சொசைட்டி நம்ம பண்ணி தான் ஆகணும். இப்போ சார் சொல்கிறார் இதை எராடிகேட் பண்ணவே முடியாதுன்னு, அது கண்டிப்பாக அதை என்னால் ஒத்துக்கவே முடியாது. எராடிகேட் பண்ணித்தான் ஆகணும் அப்படிங்கிறத என்னோட கருத்தாக இருக்குது அதில். ஏன்னா இன்றைக்கி வந்துட்டு சோஷியல் மீடியாவில் நிறைய மார்க்கெட் உருவாகிக்கிட்டு இருக்கு. இந்த மாதிரி குழந்தைகளை குறி வச்சு நிறைய மார்க்கெட். இப்போ நான் ஒரு விஷயம் சொல்கிறேன், ப்ராக்டிக்கலாக பாருங்க. ஒரு பிஸ்னஸ் ஒரு நபர் வந்து பண்ணுறாரு, அந்த நபர் வந்து எல்லாருக்கும் அப்லோட் பண்ணுறாரு, ஓகே, அது குற்றம், ஓகே. ஆனால் அந்த 1000 நபரில் நான் ஒரு நபர்னு வச்சுக்கோங்களேன், அந்த விஷயத்தை நான் பார்க்குறேன் அப்படின்னா இது குற்றம் இல்லை அப்படின்னு சொன்னால் அது எப்படி ஒத்துக்க முடியும்? இதில் வந்து எனக்கு அடிக்ஷன் ஆகிட்டேன் நான், இதை நான் பார்த்தே ஆகணும் அப்படின்னும் பொழுது நான் அதை பார்க்குறேன் அப்படின்னா அது குற்றம் இல்லைன்னு பார்ப்பீங்களா? இல்லை இதை வந்து நான் இந்த குற்றம், நான் வந்து அந்த நபர் வந்து எனக்கு இந்த ஒரு குழந்தைய பார்க்கும்பொழுது எனக்கு அந்த மாதிரி ஒரு ஆபாசம் தேவைப்படுது, அந்த குழந்தைய வந்து நான் வன்புணர்வு செய்யணும் அப்படின்னு எனக்கு அதோட தாக்கம் வருது அப்படின்னா அப்போ இதெல்லாம் தப்பு இல்லைங்களா? அப்போ அதை பார்க்குற விஷயத்தினால என்னோட விஷயங்கள் வந்து இந்த ஒரு உணர்ச்சிகள் தூண்டப்படுது. ஸோ இதில் நிறைய சைக்கலாஜிக்கல் ஃபேக்டும் நிறைய இருக்குது சார், நம்ம அதையுமே பார்க்கணும். நம்ம ஒரு பீடோஃபைல் அப்படிங்கிறவன் பார்த்தீங்கன்னா குழந்தைங்களை மட்டுமே தாக்கக்கூடிய ஒரு நபர். ஸோ ஒரு அந்த குழந்தைகள் கிட்ட வந்து ஒரு செக்ஷுவல் இதை வந்து வச்சுக்கணும் அப்படின்னு பார்க்குறான். ஸோ அவனுக்கு தேவையானது இந்த மாதிரி வீடியோஸ் தான். அப்போ அந்த வீடியோஸை பார்க்கறது வந்து தப்பு இல்லைன்னு நம்ம எப்படி சொல்ல முடியும்? கண்டிப்பாக அது என்னோட கருத்தில் வந்து நான் இதை ஒத்துக்க முடியாது என்னால்.
இல்லை அவங்க.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.